நல்லா ஃபுல் பண்ணுங்க. சரி சரி, பாருங்க, சரியான மழை. அங்க பாருங்க, தண்ணியா ஓடுது அங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேணும்னே பெய்யுது, வேணும்னே பெய்யுது, வேணும்னே பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ்.
எப்பா
இன்னைக்கு தான் சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என் வீட்டு மேலே வந்து தண்ணியாக விழுகுது பாருங்க. இங்க பாருங்க எப்படி விழுகுது, செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு.
சரியான மழை. இங்க பாருங்க, எங்க வீட்டு வாசல்ல தண்ணி எப்படி போகுதுங்க.
ரோட்டில் பாருங்க, ரோட்டில் போகுது ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி செம்மையாக போகுதா பாருங்க.
அங்க பாருங்க, அங்க அங்க பாருங்க எப்படி போகுதுன்னு.
ரோட்டில் தான் அது பாட்டுக்கு போகுது
அவங்க வீட்டு வாசல்ல பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸு,
ஜூம் இப்படி பண்ணு தெரியும்.
அப்படியே செம்மையாக போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ம் சரியான மழை. எப்பா இந்த மழைக்கு நல்லா வாழைப்பூ வடை ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றோம் பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டு வாசலில் எப்படி போகுது பாரு ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டில் சிவன் ரோட்டில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியை அப்படியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டில் ரோட்டில் போதா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி?
சரியான மழை இப்போ லேசா விடுது, அப்புறம் சொட்டு சொட்டு சொட்டுன்னு பெய்யுது.
இன்னைக்கு வீமுக்குன்னே பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வேலைக்கும் போகல, வெட்டியாக வீட்டில் உட்காந்துருக்கேன். நல்லா பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு மழை. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் சன்னல் வழியில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக பெய்கின்றன. மேகமூட்டமே இல்லாமல் பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு மழை. செம்மையாக பெய்யுது, செம்மையாக பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ் மழை.
எந்திச்சு போ, எந்திச்சு போ, அப்படிதானே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆறாக ஓடுகின்றன ரோட்டில்
நான் தான் உட்காந்து காமிக்கிறேன், நீ எதுக்குல உட்காந்து காமிக்கிற? பைத்தியம்.
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. நேற்று கூட வேலைக்கு போனேன், இன்னைக்கு என்ன வேலைக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ். அதான் மழை பெய்கிற காரணத்தினால போகல. செம்மையாக பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டில் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாரு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா போகின்றன. மேகத்தை பாருங்க, மேகமே இல்லாமல் மழை பெய்யுது இன்னைக்கு தான்.
எதுவுமே இல்லை மாதிரி பொய்யா போச்சு.